கற்றுனர் மையப்படுத்தப்பட்ட கற்பித்தல் முறைகள். கற்றுனர் மையப்படுத்தப்பட்ட கற்பித்தல் முறைகள் என்பது மாணவர்களின் அனுபவம், ஆர்வம், திறன் மற்றும் தேவைகளை மையமாக கொண்டு கற்றலை ஏற்படுத்தும் முறையாகும். இந்த முறையில் ஆசிரியர் ஒரே வழியா வழிகாட்டியாக இருந்து மாணவர்கள் சுயமாக ஆராய்ந்து, சிந்தித்து, செயலில் ஈடுபட்டு கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு தருகிறார். பிராந்திய முறை ரீஜனல் மெத்தட் என்பது ஒரு கல்வி அல்லது சமூக அறிவியல் தொடர்பான கருத்தாகும். இதன் பொருள் பெரிய பிரச்சனைகளையோ கல்வி தலைப்பையோ பிராந்திய அடிப்படையில், அதாவது ஒரு பகுதியின் தனித்துவம், பண்பாடு, வரலாறு, பொருளாதாரம், சமூக அமைப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஆராய்வது ஆகும். சுற்றுப்பயண முறை எஸ்கர்ஷன் மெத்தட். நேரடி அனுபவம். மாணவர்கள் கற்றுக்கொள்ளும் விஷயங்களை தாங்களே கண்களால் பார்க்கிறார்கள். பாடங்களை வாழ்க்கை சூழலோடு தொடர்பு படுத்துதல். மாணவர்களின் கவனிப்பு திறன், சிந்தனை திறன் வளர்த்தல். புவியியல் பாடம் ஆறுகள், மலைகள், தொழிற்சாலைகள், விவசாய நிலங்கள். கவனிப்பு முறை அப்சர்வேஷன் மெத்தட். ஒரு நபரின் நடத்தை, செயல்கள், சூழல் போன்றவற்றை நேரடியாக கவனித்து தகவல் சேகரிக்கும் முறை. ஆராய்ச்சி, கற்பித்தல் மற்றும் மனோதத்துவத்தில் அதிகம் பயன்படும். உண்மை நிலையை நேரடியாக அறிய முடியும். சிக்கல் தீர்க்கும் முறை ப்ராப்ளம் சால்விங் மெத்தட். மாணவர்கள் முன் ஒரு பிரச்சனையை வைக்கப்படுகிறது. அதை ஆழமாக சிந்தித்து, விவாதித்து தீர்வு கண்டுபிடிக்கும் முறை சிக்கல் தீர்க்கும் முறை. இது மாணவர்களின் அறிவு, சிந்தனை, படைப்பாற்றல் வளர்ச்சிக்கு உதவுகிறது. தர்க்க முறை. உண்மை விதி அல்லது கோட்பாட்டை தர்க்கம் மற்றும் சிந்தனை மூலம் அறியும் கற்பித்தல் முறை. மாணவர்கள் ஆழ்ந்த சிந்தனை, விவாதம், முடிவுக்கு வருதல் ஆகியவற்றில் பயிற்சி பெறுவர். தூண்டல் முறை. சிறிய உதாரணங்கள் அல்லது குறிப்பிட்ட உண்மைகள் மூலம் தொடங்கி அதிலிருந்து பொதுவான விதி அல்லது கோட்பாட்டை கோட்பாடு கண்டு கண்டறியும் கற்பித்தல் முறை. எல்லா பாடங்களிலும் எளிதாக பயன்படுத்த முடியாது. தவிர்ப்பு முறை டிடக்டிவ் மெத்தட். பொதுவான விதி அல்லது கோட்பாட்டை கொண்டு தொடங்கி அதிலிருந்து உண்மை அல்லது உதாரணம் அறியும் கற்பித்தல் முறை. கற்றல் தெளிவாகவும் எளிமையாகவும் இருக்கும். திட்ட முறை ப்ராஜெக்ட் மெத்தட். மாணவர்கள் நடைமுறை செயல்கள் மூலம் ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை செய்து கற்றுக்கொள்வது. செய்து கற்றல் என்ற கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது. ஆய்வக முறை லேபரட்டரி மெத்தட்.
அறிவியல் பாடங்களில் பரிசோதனை ஆய்வு செய்து கற்றுக்கொள்வது. மாணவர்கள் நேரடியாக செய்து கற்கும் வாய்ப்பு கிடைக்கும். துறை தொழில் முறை ஃபீல்ட் ஒர்க் மெத்தட். சமூக அறிவியல், புவியியல் போன்ற பாடங்களில் வெளிப்புறத்தில் ஆய்வு செய்து கற்றல். மாணவர்கள் சமூகத்துடனும் இயற்கையுடனும் தொடர்பு கொண்டு கற்றுக்கொள்கிறார்கள். நன்றி.